வேற ஒரு மனுஷனுடைய உறுப்பை எடுத்து இன்னொரு மனுஷன் இதயத்தை எடுத்து வச்சோம்னா நான் போயிருவானே, என் இதயத்தை எடுத்து அடுத்த ஆளுக்கு வச்சோம்னு சொன்னா என்னைய காலி பண்ணிட்டு தான் வைக்க முடியும். அந்த கிட்னி மட்டும் தான் ரெண்டு இருக்கிறதுனால அது ஒரு யூஸ் ஆகும் ஒண்ணு. இன்னொன்னு என்ன, கண்ணு கொடுப்பாங்க. இந்த கண்ணு கூட எப்ப கொடுப்பாங்கன்னா உயிரோட இருக்கும்போது கொடுக்க முடியாது. உலக நாட்டுல எந்த நாட்டிலையுமே நான் உயிரோட இருந்துகிட்டே என் கண்ணை எடுத்துக்கிறேங்கன்னு சொல்ல முடியாது. சொல்லலாம், கொடுக்க முடியாது. எப்ப எடுப்பாங்க? கண் தானம்னு நம்ம எழுதி கொடுத்தோம்னு சொன்னா நம்ம இறந்த பிறகு கண்ணை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அந்த இறந்த பிறகு சில மணி நேரங்கள் என்ன செய்யும், அந்த கண்ணு கெட்டு போகாம இருக்கும். அதை எடுத்து அப்படி உடனே சேஃப்டி பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் யாருக்காவது பார்வையற்றவர்களுக்கு என்ன செய்யலாம், ஒரு ஆளுடைய கண் தானம் பண்ணிட்டு போயிருந்தாருன்னு சொன்னா ரெண்டு பேருக்கு ஒரு ஒரு கண்ணு வைப்பாங்க, ரெண்டு பேருக்கு பார்வை கிடைக்கும். இப்படிங்கிற அடிப்படையில கண்ணு வந்து தானம் செய்யறாங்க. இந்த கண் தானம் என்பது வந்து என்ன, நம்ம செத்த பிறகு கூட எல்லா உறுப்பும் அவுட் ஆகி போயிடுது. இந்த கண்ணு மட்டும் என்ன செய்கிறது, சில மணி நேரங்கள் கூடுதலாக உயிரோட இருக்கிறது. இருக்க போய் தான் செத்த பிறகு கண்ணை எடுத்துட்டு போறாங்க, எடுத்துட்டு போய் பாதுகாத்து வைக்கிறாங்க. இந்த கண் தானம் செய்யலாமா அப்படின்னு வரும் பொழுது இது ஒரு விளையாட்டுக்கு நம்ம யாரும் செய்யறது இல்லை, ஏதோ ஒரு மனுஷன் உதவிட்டு போகுதே என்கிற அடிப்படையில் நம்ம செய்யறோம். இது வந்து மார்க் அடிப்படையில தவறு என்று சில அறிஞர்கள் சொல்லுவாங்க. எதனால தவறுங்கிறாங்க? நம்ம என்ன மாதிரி மூத்தா போறோமோ அந்த மாதிரி தான் எழுப்பப்படுவோம். அப்படிங்கும்போது கண்ணு இல்லாம நம்ம எழுப்பப்பட்டா என்ன செய்யறது என்று ஒரு கேள்வியை கேட்பாங்க. இந்த கேள்வி அர்த்தமற்ற கேள்வி. ஏன்னு கேட்டா நம்ம கண்ணோட தான் மூத்தாவே போறோம், மூத்தா போன பிறகுதான் கண்ணை வந்து எடுத்துட்டு போறாங்க. இவங்க சொல்ற வாதப்படி வச்சோம்னு சொன்னா நம்ம இறந்து போகும்போது கண்ணோட தானே இறந்து போனோம், இறந்து போன பிறகுதான் நம்ம கண்ணை எடுத்து அடுத்தாக்கு வைக்கிறான். இறந்த பிறகு நம்ம உடம்ப நாய் திண்டா என்ன, நரி திண்டா என்ன, அதுக்கு நம்ம எழுப்புறதுக்கு எப்படி அது சம்பந்தமாகும்? இது ஒரு விளங்காம இந்த ஒரு வாதத்தை கொண்டே வைப்பாங்க. அடுத்து என்ன செய்வாங்க, கண்ணுங்கிறது ஒரு அமானிதம், அந்த அமானிதத்தை அப்படி கொண்டு எல்லாட்ட கொடுக்கணும். கண்ணு மட்டுமா அமானிதம்? எல்லாமே அமானிதம் தான். காசு பணம் கூட அமானிதம் தான். அந்த அமானிதத்துக்கு என்ன அர்த்தம்? ஒண்ணு நீ யூஸ் பண்ணிக்க, இல்லாட்டி நல்ல காரியத்துக்கு பயன்படுத்திக்கங்கிற அர்த்தத்துல நல்லா தந்திருக்கிறானே தவிர நம்ம என்ன போட்டு அந்த கண்ணை வெட்டி கொண்டு நாய் நரிக்கா உணவா கொடுத்துட்டோம், அது வந்து அதை விட ஒரு சிறந்த முறையில பயன்பட்டு போகுதே என்கிற வகையில கொடுக்கிறோம். விரும்பினார்களே ஆனால் ஒருவர் தன்னுடைய கண்ணை கூட தானம் செய்வதற்கு எந்த விதமான தடை மார்க்கத்துல கிடையாது. இன்னொன்னு நம்ம பார்க்கணுங்க, நமக்கு இப்படி மார்க்கத்துல என்ன செய்யணும், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏதாவது குழப்பம் வந்துச்சுன்னு சொன்னா இஸ்தப்தி கல்பக, நீ மத்த யார்ட்டையும் போய் கேட்காதப்பா, உன் மனசாட்சியில போய் கேளு. இஸ்தப்தி கல்பக, உன் கல்புல போய் ஃபத்வா கேளு. ஒய் நப்தவுக்க, உலகமெல்லாம் சேர்ந்து வேற மாதிரி ஃபத்வா கொடுத்தாலும் நீ என்ன பண்ண, உன் கல்புல உன் மனசாட்சியில போய் நீ என்ன செஞ்சுக்க, ஃபத்வா கேளு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப எனக்கு வந்து கண்ணு போயிடுச்சு, ஒருத்தர் கண்ணு தந்தாரையானால் எனக்கு பார்வை வந்துரும் இருக்கிறது. இப்ப வந்து அந்த கண்ணை வந்து வாங்கிடலாமா அப்படின்னு கேட்டா அவ்வளவு பேர் வாங்கிடலாங்களாம். யாரு யாரு கண் தானம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அந்த ஆலிம்கிட்ட நீங்க போய் உங்க மௌனுக்கு கண்ணு போச்சுன்னு சொன்னா, ஒரு ஆள் கண்ணு தந்தாருன்னு சொன்னா அதை வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டா வாங்கிக்கிறேங்கிறாரு. எப்படி வாங்கிக்கிருவேன்? மார்க்கத்துல கூடாதுன்னா வாங்க மாட்டேன்னு சொல்லணும். அப்ப எனக்காக வந்து வாங்கிக்கிருவேன் என்று சொன்னால் அப்ப மனசாட்சி என்ன சொல்லுது? தப்பு இல்லைன்னு சொல்லுது. மார்க்கத்துல எதை கொடுக்கலாமோ அதை வாங்கலாம், எதை வாங்கலாமோ அதை தான் கொடுக்கலாம். அப்ப நீங்க வந்து அடுத்தவன் கண்ணு இருந்தாலும் வாங்க மாட்டேன்னு யாராவது சொல்றாங்களா? எந்த ஆலிமா ஃபத்வா கொடுக்குறாரு, அவருக்கு தேவைன்னு வந்தா வாங்கிக்கிருவாராம். ஆனா கொடுக்கிறவரு தப்புன்னு ஃபத்வா கொடுப்பாராம். இது சரியா? மனசாட்சிக்கு ஏற்ற இது ஃபத்வாவா இருக்குமா? அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில இந்த கண்ணை கொடுக்கலாம். அதாவது கிட்னியை உயிரோட இருக்கும்போது கொடுக்கலாம், கண்ணு வந்து செத்த பிறகு உயிரோட இருக்கும்போது ஒப்பந்தம் பண்ணி செத்த பிறகு கொடுக்கலாம். இதை தவிர இந்த மத்த உடம்பெல்லாம் கொண்டு நீங்க ஆஸ்பத்திரியில கொடுத்தாலும் சரிதான், இது எதுக்கு பயன்படுத்துவாங்க? பாடியை வச்சு ஆராய்ச்சி பண்றதுக்கு என்ன செய்வாங்க? பயன்படுத்துவாங்க. அது இது ஒரு உடம்பு இந்த பாடி இல்லாட்டாலும் பெரிய ஒரு காட்சி பொருளா தான் அது இருக்குமே தவிர பெருசா ஒன்றும் பாதிப்புலாம் ஏற்படுத்தாது. மனித குலத்துக்கு பெரிய கேடெல்லாம் வராது, பெரிய நன்மையும் கிடையாது அந்த பாடியை கொடுக்கறதுனால. அப்படி இல்லாததுனால நம்ம உடலை வந்து நமக்குன்னு சில மார்க்க சடங்குகள் இருக்கு, அதைத்தான் செய்யணும். உடலையே கொண்டு என்ன செஞ்சிடக்கூடாது, தானமா கொடுக்க கூடாது. அந்த தானமா கொடுக்கறதுனால அது யாருக்கும் பயன்பட போறது இல்லை, அது யாரும் எடுத்து வச்சுக்கிற போறதும் கிடையாது. சும்மா திராவகத்துல போட்டு வர்றவன் போறவனுக்கு காட்சி பொருளாக என்ன செய்வாங்க, இப்படித்தான் மனுஷன் உடம்பு இருக்கும்னு காட்டுவாங்க. அது இதைத்தான் வச்சு காட்டணும்னு கிடையாது. ஒரு பிளாஸ்டிக்ல கூட என்ன செய்யலாம், செஞ்சு கூட அதை வந்து மனிதன் இப்படித்தான் இருக்கான்னு காட்ட முடியும். அது பெரிய இம்பார்ட்டன்டான ஒரு மேட்டர் கிடையாது. சும்மா கூடுதல் விவரத்துக்கு அது யூஸ் ஆகும். அது யார் மறுமையை நம்பாம இருக்கிறானோ அவன் உடம்ப கொண்டே கொடுக்கட்டும், அது போதும், அது அதுக்கு பயன்பட்டு போயிடும். நம்ம ஏன் கொண்டே கொடுக்கணும்? ஒரு லட்சத்துல ஒருத்தன் 1000 கோடியில ஒருத்தன் கொடுத்தாண்டா அது போதும். அவனுக்கு அடக்கம் பண்றதோ அவனுக்கு அந்த மாதிரியான சடங்குகள் அவனுக்கு கிடையாது. நம்ம போயிட்டு பாடியை கொண்டே கொடுக்கிறது என்பது நமக்கு பாடிக்குன்னு சடங்கு இருக்கிறத, ஜனாசா குளிப்பாட்டணுங்கிற சடங்கு இருக்கிறது, தூக்கிட்டு போகணுங்கிற சடங்கு இருக்கிறது, கொண்டு போய் அடக்கம் பண்ணணுங்கிற சடங்கு இருக்கிறது, அடக்கம் பண்ண இடத்துல போய் ஜியாரத்து பண்றதுங்கிற ஒரு சடங்குலாம் இருக்கிறது. மார்க்கத்துல வந்து பாடிக்குன்னு செய்ய வேண்டிய நிறைய கடமைகள் இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக உடலை நெஞ்சிடக்கூடாது, தானம் பண்ணிடக்கூடாது. எதை கொடுத்தால் ஒரு அடுத்தவனுக்கு யூஸ் ஆகும் அந்த கண்ணை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதி உள்ள பாடியை கொண்டு என்ன செய்யணும், அதுக்குரிய சடங்குகளை செய்யணுமே தவிர உடம்பையே ஒட்டுமொத்தமா தானம் செய்யறதுனால எந்த விதமான அடுத்தவனுக்கு பயன்படக்கூடியதோ, அடுத்தவனோட உயிர் காக்கக்கூடியதோ, அடுத்தவனுக்கு குருட்டுத்தன்மையை போக்கி பார்வையை வர வைக்கக்கூடியதோ ஒண்ணுமே அதனால கிடையாது. சும்மா ஆஸ்பத்திரியில் வச்சிருப்பானோ, வழங்குதா, மெடிக்கல் காலேஜில் வச்சு மாணவர்களுக்கு வந்து செய்வாங்க, ஒரு காட்சி பொருளாக்கி வச்சிருப்பாங்களே தவிர அதுல பெரிய நன்மை கிடையாது. கொடுத்தோம் அடுத்தவன் கொடுத்துருப்பான், நமக்கு என்னத்துக்கு? நம்ம மார்க்க ரீதியான சடங்குகளை தான் செய்யணும். பயனற்ற முறையில கொண்டே கொடுக்க கூடாது.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது ராஜா, என்னுடைய ஊர் முத்துப்பேட்டை. என்னுடைய கேள்வி என்னன்னா, என்னுடைய பேர் வந்து முகமது ராஜா, என்னுடைய ஊர் வந்து முத்துப்பேட்டை. என்னுடைய கேள்வி வந்து மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மூலமா நம்ம இன்கம் கொள்றாங்க, ஏன்னா இது வந்து கூடுமா சார் அப்படிங்கிறது.
எம்எல்எம்மா? சரி, அதாவது மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பற்றி அவங்க கேட்கறாங்க, இது கூடுமா என்று கேட்கறாங்க. முதல்ல மல்டி லெவல் மார்க்கெட்டிங் எல்லாம் தனியா வச்சு போடுங்க. Islam த்தினுடைய ஒரு வியாபாரத்திற்கு ஒரு ஒழுங்கு இருக்கிறது. அந்த ஒழுங்கை ஒருத்தர் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டாருன்னு சொன்னா, வியாபார சம்பந்தமாக நீங்கள் எத்தனை வித விதமான நவீனமான வியாபாரங்களை கண்டாலும் இது கூடுமா கூடாதான்னு நினைஞ்சிடலாம், தெளிவா அறிஞ்சு கொள்ளலாம். இஸ்லாமிய வியாபாரம் என்னன்னு கேட்டா, யாரையும் ஏமாற்றக்கூடாது. நகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் பைஇல் கரர், ஏமாற்றும் வகையிலான மூடி மறைத்து வைத்திருக்கும்படியான அனைத்து வியாபாரங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். வியாபாரம் என்பது எப்படி இருக்கணும்னா வெளிப்படையா இருக்கணும். ரெண்டு வியாபாரிகள் சந்தித்துக் கொள்வார்களேயானால் அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன் சதகா வ பையனா, உண்மையை பேசி தெளிவாக விளக்கி விடுவார்களேயானால் பூரிக்க ஃபீ பையஹிமா, அவங்க வியாபாரத்தில் பரக்கத்து செய்யப்படும். பொய் சொல்லி மறைத்து விடுவார்களேயானால் அந்த முகிக்கத்து பரக்கத்து பையஹிமா, அவங்க வியாபாரத்தில் உள்ள பரக்கத்து வந்து அழிக்கப்பட்டு விடும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்துல வந்து காயும் கனியுமாக முழுமையா வந்து உற்பத்தி ஆகல, அப்பதான் பிஞ்சியா வந்து பேரிச்சம்பழம் கிடக்கிறது. இதை நீங்க விற்க கூடாதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? நீ இந்த பிஞ்சை வந்து பிஞ்சு ரேட்டு போட்டு விற்கலாம். ஒரு பிஞ்சா அந்த பேரிச்சம் பிஞ்சு இருக்குல்ல, பிஞ்சுக்கு ஒரு ரேட் இருக்கும்ல, இந்த பிஞ்சு இந்த இத்தனை இருக்குப்பா அதை எடுத்துக்கப்பான்னு விற்கலாம். இந்த பிஞ்சு வந்து 3 மாசத்துல காயாகி அப்புறம் கனியாகி அது வந்து ஒரு டன் பேரிச்சம்பழம் 200 கிலோ பேரிச்சம்பழம் கிடைக்கும் அப்படின்னு விற்கலாமான்னு விற்க கூடாது. ஏன் விற்க கூடாது? கிடைக்கும் யாரு உனக்கு கேரண்டி தருவா? இப்ப இருக்கிற கண்டிஷன்ல வித்தா நீ விற்கலாமே தவிர நாளைக்கு இது இப்படி ஆகும்னு சொல்லி விற்கலாமான்னு கேட்டா விற்க கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். நீங்க புகாரிங்கிற நூல்ல எடுத்து பாத்தீங்கன்னா வியாபாரம் ஒரு பெரிய அத்தியாயம் இருக்கிறது. அதுல இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கக்கூடிய இந்த மாதிரியான Hadhees கள்ல நீங்க என்ன செய்யலாம், நிறைய பார்க்கலாம். இந்த ஒரு அடிப்படையை வைத்துக் கொண்டு இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் என்று சொன்னாங்க இல்லையா, அது என்ன என்று நீங்க பாருங்க. அதுல என்னமாவது உண்மை இருக்கிறதா, ஒளிவு மறைவு இல்லாத ஒரு தன்மை இருக்கிறதா, அல்லது அடுத்தவரை ஏமாற்றக்கூடிய தன்மை இருக்கிறதா என்று பாத்தீங்கன்னா அதுல ஏமாற்றக்கூடிய தன்மை தான் இருக்கிறது. எப்படி எல்லாம் இந்த மல்டி லெவல் பண்றாங்க?
இப்ப வந்து ஒரு கம்பெனியில ஒரு பொருளை தயார் பண்றான். அவன் தயார் பண்ணான்னு சொன்னா இந்த இருக்கு இது 1000 ரூபாயை கொடுத்துட்டு வாங்கி முடிஞ்சு வச்சுக்கிற வித்துடணும். இதுதான் வியாபாரம் என்பது. இவன் என்ன பண்றான்னு கேட்டா, நீ வந்து 1000 ரூபாய் பொருள் தானே, 1000 ரூபாய் பொருளை வந்து 5000 ரூபான்னு விலை வைக்கிறான். 1000 ரூபாய் தான் அந்த பொருள். இந்த பொருளுக்கு என்ன செய்யறான்னா 5000 ரூபான்னு விலையை வச்சு உங்களை என்ன செய்யறான், மெம்பரா சேர சொல்றான். நீ சேர்ந்துக்க, மெம்பரா சேர்ந்துக்க, சேர்ந்துக்கிட்டு உன்னைய மாதிரி இன்னொரு 5 ஏமாளிய நீ சேர்த்து விட்டேன்னு சொன்னா உனக்கு என்ன செய்வோம், நாங்க லாபம் தருவோம். இவன் போய் என்ன செய்யறான், 1000 ரூபாய் ஜாமான வந்து 5000 ரூபாய் கொடுத்து போய் வாங்கிக்கிறான் ஒரு பொருளை. அவன் என்ன செய்யறான், அப்புறமேல இந்த கம்பெனிக்கார இவன் ஆர்வம் ஊட்டுறான், உனக்கு வந்து நீ 5000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டீல, உன்னைய மாதிரி இன்னொரு 5 பேரை நீ எனக்கு சேர்த்து விட்டேன்னு சொன்னா உனக்கு வந்து அதுல உனக்கு லாபம் கிடைக்கும். இவன் என்ன செய்யறான், நம்ம ஏமாந்துட்டோம்ல, அதே மாதிரி இன்னும் சில பேரை ஏமாத்தி, அதை தெரிஞ்சதான் ஏமாறுறான். நம்ம ஏமாந்தா கூட இந்த ஏமாற்றுதல்னால் உள்ள நஷ்டத்தை வந்து வேற ஏமாளிடமிருந்து நம்ம வாங்கி கொள்ளலாம். தெரிஞ்சுதான் வாங்குறான். அந்த பொருளுக்கு வந்து அந்த மதிப்பே கிடையாது. அந்த